எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க தச்சூர் என்ற ஊரில் இருக்க சிவன் கோயில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. செமையாக இருக்குது. சிவன் வந்து சிவலிங்கம் வந்து தானாக கிடச்சி கட்டியிருக்காங்க. தெப்பக்குளம் எல்லாமே செமையாக கட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னமுமே கட்ட கட்ட சேதம் படுத்திட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒன்று கும்பாபிஷேகம் முடிஞ்சது. செப்டம்பர் 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. 2 வாரத்துக்கு கழித்து போயிருப்போம் நாங்கள். செம்மையாக இருக்குது கோயில். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சிலை வச்சுருக்காங்க. சிவன் அப்பா செமையாக இருப்பார். சிவன் அப்பா எடுக்கக்கூடாதுன்னாங்க, இருந்தாலும் ஒரு செகண்ட் எடுத்த வீடியோ. நல்லா பிரம்மாண்டமாக இருப்பார் சிவன் அப்பா. நந்தி பகவானும் அதே போல் இருப்பார். நல்லா இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. வராகி அம்மாவும் அதே போல் எல்லா விக்கிரமும் செமையாக இருக்கும். ராஜராஜேஸ்வரி அம்மா எல்லாருமே நிறைய ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு சிலை செதுக்கி அழகாக இருக்கும். இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரலும் சொல்கிறேன். நானும் கூகுளில் பார்த்தேன் என்னென்ன போட்டிருக்காங்க என்னான்ட்டு. எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஆதிபராசக்தி அம்மா எல்லாருமே செம்மையாக இருக்கும். ஒவ்வொருக்குமே கருவறையும் சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த கோயில் வந்து தச்சூர் சிவன் கோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து பழமையான பல்லவர் காலத்தில் கோவில் கட்டியிருக்காங்க. இங்குள்ள ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறைய ஸ்ரீ அமிர்தகண்டேஸ்வரி கோயில் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. படையெடுப்பு எடுக்கிறப்ப நல்லா அந்த கோயிலை சிதைச்சிட்டாங்களா, சிதைக்கப்பட்டாலும் இந்த இடத்தில் சிற்பங்கள் நிறைய இருந்ததால் இந்த ஊர் தச்சன் ஊர் என்று அழைக்கப்பட்டது. இந்த காலப்போக்கில் மருவி தச்சூர் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயிலில் இருக்கிற முருகன் சிலை வந்து 23 வருஷத்துக்கு முன்னாடி திருடப்பட்டதாம், சமீபத்தில் கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில் பெயர் வந்து ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறைய ஸ்ரீ அமிர்தகண்டேஸ்வரர் கோயில். செப்டம்பர் 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு சொன்னேன். நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாத்துக்குமே தனித்தனியாக விக்கிரகம் வச்சு செம்மையாக இருக்கும். பக்கத்தில் இருந்தால் போய் பார்த்துட்டு வாங்க, செம்மையாக இருக்கும். அதே போல் இது கள்ளக்குறிச்சிக்கு வந்தீங்கன்னா பக்கத்தில் தான் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் தச்சூருங்கிற ஊர் இருக்குது. திருவள்ளுவருக்கு எல்லாருக்குமே தனித்தனியாக விக்கிரகம் வச்சுருக்காங்க. நான் பார்த்ததுலேருந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். செம்மையாக இருக்கும். அகத்தியர், போகர், புலிப்பாணி சித்தர், எல்லா சித்தர்களுக்குமே தனித்தனியாக பாருங்களேன் எவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க சிவன் கோயிலில். இடைக்காடர், ராமதேவர் எல்லாருமே, இது கிருஷ்ணர் எல்லாமே, காலமுனி, கருவூரார், குதம்பை சித்தர், கொங்கணர், என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அதனால தான் ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
பதஞ்சலி. இதுக்கப்புறம் மியூசிக் வச்சுக்கலாமா இல்லை இது பண்ண வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதான்னு தெரியல. பாம்பாட்டி சித்தர், மச்சமுனி, சப்த மாதர்கள், ஸ்ரீ பிரம்மி, மகேஸ்வரி, கௌரி, கௌமாரி, வைஷ்ணவி, எல்லா அம்மாவுக்குமே தனித்தனியாக விக்கிரகம் வச்சு அழகாக வேலைப்பாடோட கலை நுணுக்கத்தோடு செஞ்சுருக்காங்க. ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போங்க, செமையாக இருக்கும். எல்லாருக்குமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. அடுத்து ஸ்ரீ கன்னிமூல கணபதி, ஸ்ரீ வீரபத்ரர், அஷ்டதிக்பாலர் 4, நிறைய அம்மாவும் இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே தனித்தனியாக விக்கிரகம். கணபதியே ஒரு 5-6 கணபதிக்கு மேலே வச்சுருந்தாங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. ஸ்ரீ லக்ஷ்மி வராகமூர்த்தி அம்மா, அதே மாதிரி வராகி தாயுமே 2-3 வச்சுருந்தாங்க. இது ரெண்டாவது காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி காமிச்சேன் நினைக்கிறேன் வராகி அம்மாவை. எல்லாமே ஷார்ட்ஸுக்கோசரமே ஷார்ட்ஸ் மெத்தடில் எடுக்கிறேன். இல்லைன்னா லாங் வீடியோ போடாமல் இருந்தால் லாங் வீடியோவில் போடுவேன். ஸ்ரீ ஹயக்ரீவர், ஹயக்ரீவர், ரத்து ஹயக்ரீவர், எல்லாருக்குமே கலை நுணுக்கத்தோடு கரெக்டாக கொஞ்சம் கூட இடம் வேஸ்ட் பண்ணாமல் கட்டியிருக்காங்க. கலை நுணுக்கத்தோட சிற்பங்கள்லாம் செதுக்கி இது மேலே வந்து அம்மாவுக்கு அகிலாண்டேஸ்வரி அம்மா மேலே இருக்காங்க. அங்கே மட்டும் என்னால் எடுக்க முடியல வீடியோ. ஸ்ரீ வெங்கடாஜலபதி, ஸ்ரீதேவி பூதேவியும் காட்சி தராங்க. எவ்வளோ அழகாக காட்சி தராங்க பாருங்க. எல்லாருமே போயிட்டு வரலாம். போனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் இந்த கோயிலுக்கே செலவழிக்கலாம். சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மராம் அப்பா, குருவாயூரப்ப கிருஷ்ணர், வள்ளி தெய்வயானையோட முருகர் காட்சி அளிக்கிறாங்க. அழகாக காட்சி அளிக்கிறாங்க. நல்லாவே கோயிலையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா பெரிய கோயில் தான், ரொம்ப ரொம்ப பெரிய கோயில் தான் கள்ளக்குறிச்சியில். இதுவும் சுற்றுலா தலத்தில் ஒன்றா தான் இருக்கும் வரும் நினைக்கிறேன். ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ மீனாட்சி அம்மா, கள்ளக்குறிச்சி. சிவலிங்கம் இங்கே ஒருத்தர் இருக்காங்க. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மா,
கன்னிமார்கள்.
காசி ஸ்ரீ
சரி சரி, நான்
திருவள்ளுவர் கூட வச்சிருக்காங்கப்பா.
இது ஒன்றும் குளிக்காது, சும்மா தான் கிடக்கும், எல்லாம் காஞ்சி போய்.
திருவள்ளுவர் கூட தனியா இருக்கு.
இதெல்லாம் அஷ்டதிக்கு பாலகர் இல்லையா?
ஆஞ்சநேயர், நடராஜ சிவகாமி, நடன சபையாம்பா. கலநயத்தோட தான் கட்டிருச்சவங்க கண்ணகி. ஸ்ரீராம ராம தீ ராம ராம நாராயணா. தெரியல. கண்ணா. ஐயப்பர். ஷாம் நீ நோந்துக்கோ.
முருகையா வடிவேலா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் எங்கும் சிவாய எதிலும் சிவாய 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 சிவாய.